ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்க நகை கடன் வாங்கியவர்களா நீங்கள்? அப்போ அவங்களுக்கான வெளியாகியுள்ள சற்று முன் வெளியாகியுள்ள சூப்பரான அறிவிப்பு தான் என்னென்னா, நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு என்று வெளியாகியது. அதில் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை இந்த பற்றியதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கும் கிடைக்கும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி மற்றும் நகைக்கடன் வழங்குவதில் நிதி நிறுவனங்கள் நகைக்கடன் வாங்கியவர்கள் பலர் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டியை மட்டும் செலுத்தும் வசதியை அசலை கட்ட முடியாமல் நகை மீட்க முடியாத நிலையில் இருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வர உள்ளது. அந்த புதிய சலுகையின்படி வீடு, வாகனம் கட்டணம் கடன் போலவே இஎம்ஐ எனப்படும் மாத தவணை முறையில் விரைவில் நகைக்கடனுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. நகைக்கடனில் வட்டி மற்றும் அசலை கணக்கிட்டு இஎம்ஐ அதாவது மாத தவணை திருப்பி செலுத்த வசதியை ஏற்படுத்த வங்கிகளுக்கு நகைக்கடன் நிறுவனங்களுக்கும் தயாரிக்க வருகின்றன. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற உள்ளன சொல்லியிருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையின் தங்க நகைக்கடன் தொகை, நகை மதிப்பீடு, நகை ஏலத்தின் வெளிப்படைத்தன்மை, நகைக்கு இணையான கடன் தொகை விகிதம், ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் ஆகியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய முறையின் கீழ் நகைக்கடன் பெறுபவர்கள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதத்தில் தவணை இஎம்ஐ கடன் காலத்தில் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். தங்க கடனுக்கான லோன் வாங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வாங்கும் நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன. இதனைத் தொடர்ந்து நகைக்கடன் வங்கியில் புதிய வசதியாக இஎம்ஐ திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள் நகைக்கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி பெறப்படும் நகைக்கடனுக்கு வட்டியை மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை சேர்த்து வங்கிக்கான அசலையும் கூடவே மாதத்தவணை போல கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அசலையும் வட்டியும் மாதத்தவணை போல கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகைக்கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகையை ஏலம் விடுவது தவிர்க்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்கள் நன்மை ஏற்படும் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய விதிமுறை விரிவில் அமல்படுத்த உள்ளன. இதன் மூலம் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு மகிழ்ச்சியான அடைந்துள்ளனர். அடுத்த அறிக்கையாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நகைக்கடன் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் சில சில விதிகளை பின்பற்றுவதில்லை என்றும் அவைகள் ரிசர்வ் வங்கி விதிகளை பின்பற்றாமல் நகைகளை ஏலம் விடுகின்றன. அடகு நிறுவனங்கள் அப்படி செய்வது தெரிந்தால் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் கடன் வசூல் நடைமுறைகளை நியாயமானதாகவும் மரியாதையாகவும் இரக்கமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு விதிமுறைகளை பின்பற்றி மட்டுமே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. வங்கி அல்லாத நிறுவனங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் நகைக்கடன் வந்து முறையாக வசூலிக்கப்படணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.